அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா, ஒரு வெற்றி அடையணும், ஒரு சிறப்பு அடையணும், எடுத்த காரியம் நல்லபடியாக முடியணும், இது எல்லாமே செய்யணும் அப்படின்னா நமக்கு என்னங்க வேணும்? சில பேர் சொல்லுவாங்க, திறமை இருந்தால் எல்லாத்தையும் செஞ்சு நாம் முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்க, நல்ல அறிவு திறன் இருந்தால் எல்லாத்துலேயும் முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, நல்ல வலிமை இருக்கணும், பலம் இருக்கணும், சக்தி இருக்கணும், எல்லாத்தையும் அடைஞ்சிடலாம் அப்படிம்பாங்க. இதெல்லாம் இருந்துட்டா அடைஞ்சிட முடியுமா அப்படின்னு பார்த்தா, இது எல்லாத்துக்கும் மேல முக்கியமான ஒன்று இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். இந்த கதையின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம் பாருங்க, அது என்னது அது அப்படின்னு. ஒரு பெரியவர் ஒருத்தர் இருந்தாருங்க. அவருக்கு வந்து 4 பசங்க இருந்தாங்க. ஒரு பையன் என்ன பண்ணுவான், ரொம்ப நுட்பமான அறிவு அவனுக்கு. எந்த இடத்துல என்ன ஒரு சின்ன சத்தம் கேட்டா கூட, ஒரு மூச்சு விடுற சத்தம் கேட்டா கூட அது யாருடைய மூச்சுன்னு கண்டுபிடிச்சிருவான். அவ்வளவு பெரிய அறிவுத்திறன் வாய்ந்தவன் ஒரு பையன். இன்னொரு பையன் என்ன பண்ணுவான், இந்த நடந்து போகும்போது அந்த காலடி தடம் இருக்கு பாருங்க, அந்த தடத்தை பார்த்தாலே அது விலங்கா, அது வந்து மனிதனா, என்ன விலங்கு, ஆணா பெண்ணா, வயதானதா இளமையானதா, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவான். அவ்வளவு பெரிய ஆற்றல் அவனுக்கு, நல்ல திறமை அவனுக்கு. இன்னொருத்தன் வலிமை, யானையோ சிங்கமோ புலியோ எப்படிப்பட்ட மனிதனாக தந்திரசாலியோ யாரா வேணா இருக்கட்டும், எல்லாரையும் ஜெயிக்கக்கூடிய ஆற்றல், அவ்வளவு பலம் பொருந்தியவன். மனபலமும் உண்டு அவங்கிட்ட, உடல் பலமும் உண்டு. எல்லாரையும் ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் அந்த பையனுக்கு இருந்தது. நாலாவது ஒரு பையன் இருந்தான், சாதாரணமான பையன்தான் அவன். அவனுக்கு வந்து இந்த மூன்றும் அவன்கிட்ட கிடையாது. பெரிய அறிவுத்திறனும் கிடையாது, பெரிய வலிமையானவனும் கிடையாது, மிகுந்த நுட்பமான திறம் பொருந்தியவனும் அவன் கிடையாது. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு அவங்க அப்பா காண போயிட்டாருங்க. அப்பா காண போன உடனே இந்த பையன்க என்ன நினைக்கிறாங்க, அப்பா பெரியவர், எங்கேயாவது போயிருப்பார், வந்துருவார் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த கடைசி பையனுக்கு அவங்க அப்பாவை விட்டுட்டு இருக்க முடியல. நேரம் ஆக ஆக அவனால் அதை வந்து பொறுத்துக்கவே முடியல. அவன் என்ன பண்ணுறான், அப்பா வேணும் வேணும்னு சொல்லி இந்த அண்ணன்க கிட்ட போய் ரொம்ப அடம் பண்ணுறான், அழுறான், அக்கம் பக்கம் இருக்கிறவங்களெல்லாம் கூவி கத்துறான், எங்கள் அப்பாவை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு கேட்குறான். அவனோட பிடுங்கலும் அவனோட தொல்லையும் தாங்க முடியல யாருக்கும். அதனால என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்பாவை தேடி போகிறாங்க. அப்படி தேடி போயிட்டு இருக்கும்போது இந்த 3 பையன்களும் போகிறாங்க தேடிக்கிட்டு.
போகும்போது அந்த கால கதை இது. அதனால ஒரு காட்டுப்பகுதி, அந்த பக்கத்துல விலங்குகள்லாம் இருக்கிறதுனால அந்த பக்கம் போயிருப்பாரோன்னு பார்க்கும்போது இந்த பையன் காலடி தடத்தை வச்சு கண்டுபிடிப்பான் பாருங்க. அவன் அவங்க அப்பாவினுடைய காலடி தடத்தை கண்டுபிடிச்சிட்டு அந்த காலடி தடம் எங்க போகுதுன்னு போய்கிட்டே இருக்கான். கொஞ்ச தூரம் போன பிறகு ஏதோ ஒரு முனகலோ, ஏதோ ஒரு சத்தமோ, ஏதோ ஒரு சுவாசமோ, ஏதோ ஒன்று அவன் இன்னொரு மகனினுடைய காதுல கேட்குது. உடனே அவன் என்ன பண்றான், அந்த சத்தம் இருக்கக்கூடிய திசை நோக்கி போகும்போது ஒரு மரத்தடியில, ஒரு மரத்துக்கு கீழே ஒரு புலி ஒன்று இருக்கிறது. மரத்துக்கு மேல அவங்க அப்பா உட்கார்ந்துருக்காரு. அந்த புலி அவங்க அப்பாவை சாப்பிடாம போறதில்ல அப்படின்னு ஒரு ஆக்ரோஷத்தோட அந்த புலி உட்கார்ந்துருக்கு. அதான் அந்த பையன் பார்க்குறான். அடுத்த பையன் என்ன பண்றான், ஓடி போய் அந்த புலியோடு சண்டையிட்டு புலியை கொன்று விடுகிறான். அவங்க அப்பாவை ஊரு கூட்டிட்டு வந்துடுறாங்க 3 பேரும். இப்போ அவங்க அப்பா கிட்ட கேட்குறாங்க, உங்களை மீட்டு கொண்டு வந்தது யாரு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அறிவு மீட்டு கொண்டு வந்ததா, பலம் மீட்டு கொண்டு வந்ததா, திறன் மீட்டு கொண்டு வந்ததா அப்படின்னு கேட்கும்போது அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க, இந்த மூன்று உங்களை மீட்டு கொண்டு வரவில்லை. ஏன்னா அந்த பையன்கள் சும்மா தான் வீட்டில் இருந்தாங்க. உங்களோட 4வது பையன் இருந்தானே, அவன் உங்க மேல வச்சிருந்த அன்பு, உங்க மேல வச்சிருந்த ஈடுபாடு, நீங்க இல்லாம நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு அவன் கருதுனான்ல, அந்த ஒரு ஆர்வம், அந்த ஒரு ஆசை, அந்த ஆசை தாங்க உங்களை இங்க பிடிச்சு கொண்டு வந்தது. அப்போ ஆர்வம், ஆசை, அன்பு, அந்த ஈடுபாடு, அந்த ஈர்ப்பு, அது எல்லாம் நமக்கு வந்துட்டுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு செயல் மேல வந்துட்டுதுன்னா தானா திறமை அந்த இடத்துக்கு வந்து செயல்பட ஆரம்பிக்கும், தானா அறிவுத்திறன் வந்து செயல்பட ஆரம்பிக்கும், தானா வலிமையும் வந்து செயல்பட ஆரம்பிக்கும். அப்போ ஒன்றில் நாம் தோல்வி அடைகிறோம் என்று சொன்னால் அதுல நமக்கு போதுமான அளவு ஈடுபாடு இல்லை, ஆர்வம் இல்லை, அன்பு இல்லை, ஈர்ப்பு இல்லை என்பதை நாம் அறிந்து கொண்டு அதன் மீது நாம் ஆசைப்பட ஆரம்பித்தால், ஆசைப்பட ஆசைப்பட அத்தனையையும் நம்மால் அடைய முடியும் அப்படிங்கிறது தாங்க இந்த கதையின் மூலம் நாம் அறிந்து கொள்வது. ஆசைப்பட்டால் அத்தனையும் நம்முடையதுதான். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.